மே வெள்ளிக்கிழமை காலை 7 பேர் தப்பி ஓடிவிட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாநிலத்தில் உள்ள லில்லெஸ்கா நிர்வாக தடுப்பு மையத்தில் இருந்து இந்த 7 பேரும் தப்பி ஓடிவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. தப்பி ஓடியவர்களில் ஒருவர் 30 வயதானவர், சிறிது காலத்திற்கு முன்பு அமியான் சிறையில் தண்டனை அனுபவித்தவர். குடும்ப வன்முறைகள் சேரலுக்கு பிறகு மேலும் 2 தப்பியோடியவர்கள் இந்த மையத்தில் காவலில் வைக்கப்பட்டிருந்தவர்கள். இதைவிட சனிக்கிழமை இரவு 10 பேர் தெருவில் குதித்து முன்கூரை வழியாக பதுங்கி செட்டில் உள்ள தடுப்பு முகாமிலிருந்து தப்பியிருந்தனர். இந்த தப்பியவர்கள் அனைவரும் புலம்பெயர்ந்தவர்கள், சட்டவிரோத புலம்பெயர்ந்தவர்கள் திருப்பி அவர்களது நாடுகளுக்கு அனுப்புவதற்காக தடுப்பு முகாம்களில் வைக்கப்பட்டிருந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.